புத்தகங்களை நேசிக்கும் வாசிக்கும் நிறுவன தமிழங்களுக்கு வணக்கம். ஒரு நல்ல புத்தகத்தை எங்கே வாங்குறது, எப்படி வாங்குறது? புத்தகங்களை வாங்குறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. ஆனால் நான் எப்படி புத்தகங்களை வாங்குறேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறேன். புத்தகங்களை நான் வந்து ரெண்டு வகையாக வாங்குவேன். ஒன்று புத்தக கண்காட்சியில் வாங்குவேன், அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் வாங்குவேன். முதல்ல வந்து புத்தக கண்காட்சியில் எப்படி நான் வாங்குறேன் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். புத்தக கண்காட்சி சென்னையில் தான் வந்து நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். இப்போ தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து புத்தக கண்காட்சி வந்து நடத்திட்டு வராங்க. நானே எங்கள் டிஸ்ட்ரிக்ட் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்டும் வந்து புத்தக கண்காட்சிக்கு போயிட்டு வரேன். இங்கேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் ட்ராவல் தான் இருக்கும். ஏறி ஒரு பஸ்ஸில் உட்காந்தோம்னா இங்கேருந்து அங்கே போயெல்லாம் புத்தகத்தை வாங்கி வந்துடலாம். ஏன் புக் ஃபேருக்கு தான் போகணுமா அப்படின்னா வந்து புக் ஃபேரில் நமக்கு வந்து நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். ஒரு நம்ம ஒரு புத்தகத்தை பற்றி மட்டும்தான் வந்து தெரிஞ்சுட்டு இருப்போம். அங்கே நிறைய பேர் வந்து வாசிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க வருவாங்க. அவங்க கூட வந்து நம்ம இன்ட்ராக்ட் பண்ணும்போது நல்ல புத்தகங்களை அவங்க நமக்கு சஜஷன் பண்ணுவாங்க. சில புக் ஸ்டால்லாம் வந்து போன மாதம் தான் ஒரு புத்தகம் வந்து பிரிண்ட் ஆகி வந்திருக்கும். அது வந்து அந்தளவுக்கு வந்து ஃபேமஸான புத்தகமாக கூட இருக்காது. ஆனால் வந்து அந்த புத்தகத்தை படித்தவர் அவர் வந்து நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவார், இந்த புத்தகத்தை படிங்க ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கே அது மாதிரி ஒரு நாலஞ்சு புத்தகங்களை சஜஷன் பண்ணி அந்த புத்தகம் நான் படிச்சிருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு புத்தக கண்காட்சிக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா நிறைய பப்ளிகேஷன்ஸ் தான் அங்கே வருவாங்க. இப்போ சென்னை புத்தக கண்காட்சி நம்ம போகிறோம்னா இரநூறுக்கும் மேற்பட்ட பப்ளிகேஷன்ஸ் வருவாங்க. சில நேரங்கள் ஐநூறு அறநூறுலாம் கூட வந்திருக்காங்க. அந்த மாதிரி பெரிய வைடாக இருக்கும். நமக்கு எந்த புத்தகம் வேணும்னாலும் அங்கே நம்மளால் வாங்கிக்க முடியும். அதே மாதிரி ஆஃபர்லேயும் கொடுத்துருப்பாங்க. ஒரு புத்தகத்தை எங்கேயோ யாரையோ சொல்லி யாரோ வாங்கி வந்து கொடுக்கறதுக்கு பதிலாக அந்த புத்தகத்தை நம்மளே கையில் எடுத்து அந்த புத்தகத்தோட நம்மளுக்கு வந்து அந்த உறவை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் இல்லைங்களா? ஸோ புத்தகங்களை நான் புக் ஃபேரில் வாங்குறத பெருசாக என்கரேஜ் பண்ணுவேன். அது அது அந்த புத்தகம் குறித்தான ஒரு கலந்துரையாடல் வந்து அந்த இடத்துல நடக்கும். நிறைய பேர் வந்து அந்த புத்தகத்தை நாம் வாங்கும்போது நம்மக்கிட்ட வந்து கேட்பாங்க, இந்த புத்தகம் நல்லா இருக்குமா, இந்த புத்தகத்தை படிக்கலாமான்னு கேட்பாங்க. ஸோ நம்மளால் ஒரு நாலு புத்தகங்களை மற்றவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த புத்தகத்தை பற்றி நிறைய வைடான ஒரு நாலேஜ் கிடைக்கிற மாதிரி நம்மளால் இருக்கும். அதில் ஒரு சின்ன ஒரு திருப்தி இருக்கும். ஸோ இதுக்காக வந்து நான் புக் ஃபேரில் புத்தகங்களை நான் வந்து நிறைய வாங்குவேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு புத்தக கண்காட்சிக்கு போகணும் அப்படின்னு நினைப்பேன். ரெண்டாவதாக வந்து ஆன்லைனில் வாங்குற புத்தகம். ஆன்லைன்லேயே வந்து ரெண்டு விதமாக பிரிப்பேன். ஒன்று வந்து அமேசானில் வாங்குறது, இன்னொன்று வந்து புத்தகங்களை விற்கிறதுக்காகவே சில வெப்சைட்லாம் இருக்கும், செல் பண்ணுறதுக்காகவே அந்த வெப்சைட்டுகளை வாங்கலாம். நான் ஏன் அமேசான் சொல்லிட்டு குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா நான் வாங்குறதான்னு சொல்ல முடியும். நிறைய வெப்சைட் இருக்கலாம், பட் ஆனால் அமேசானில் நான் வாங்குறது வந்து நான் ஆரம்ப காலத்துலேருந்து அமேசானில் தான் வாங்கிட்டு வரேன். முன்னாடி வந்து டெலிவரி சார்ஜெலாம் எதுவும் கிடையாது. என்ன ப்ராடக்ட்டோ அதுக்கான காசு மட்டும்தான் இருக்கும். ஸோ அதனால் ரெகுலராக வந்து புத்தகங்களை நான் அமேசான்லேயே வாங்குவேன். ரொம்ப குயிக்காக டெலிவரி இருக்கும். அதனால் வந்து அமேசானில் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ தான் வந்து ஒரு புத்தகத்தை வாங்கினாலே புத்தகத்தோட விலையே ஐம்பது ரூபா தான் இருக்குது. ஆனால் நாற்பது ரூபா வந்து டெலிவரி சார்ஜ் போடுறாங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் வந்து நான் அமேசானில் வாங்குறதுக்கான காரணம், இப்போது நான் அமேசானில் சில புத்தகங்களை வந்து வாங்குறேன். ஏன்னா ஆனந்த் நீலகண்டன் அவர்கள் எழுதிய அசுரன் ஒரு புத்தகம், அது உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த புத்தகத்தை நான் வாங்கணும்னு நினச்சி ரெண்டு வருஷமாக அலைஞ்சிருக்கேன். அந்த புத்தகத்தை எந்த புத்தக கண்காட்சி நான் போனாலும் ஒரு இரநூறு ஸ்டால் இருக்குதுன்னா ஒரு ரெண்டு ஸ்டாலில் தான் அந்த புத்தகம் இருக்கும். அதுவும் ஒரு காப்பி ரெண்டு காப்பி தான் இருக்கும். கேட்டால் அந்த புத்தகத்தோட விலை பார்த்தீங்கன்னா அறநூறுபா இருக்கும். அறநூறுபா தான் சொல்லுவாங்க. ஒரு பத்து ரூபா கூட கம்மி பண்ண மாட்டாங்க. இல்லை சார், ரொம்ப லிமிடெட் ஸ்டாக்கு, அங்கங்கே தேடி தான் நாங்களே வாங்கி வந்து வச்சுருக்கோம், ஸோ அதெல்லாம் வாங்கிக்கங்கன்னு சொல்லுவாங்க. இல்லைடா அறநூறுபா கொடுத்து வாங்குறீங்களே, ஒரு ஒரு ஐம்பது ரூபாவது டிஸ்கவுண்ட் பண்ண மாட்டாங்களா? சரி கிடைக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நிறைய புத்தகங்கள் அந்த மாதிரி நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ஐநூறுரூவா கொடுத்து அந்த புத்தகத்தை வாங்கிட்டு வருவேன். ஒரு ரெண்டு ஸ்டால் திரும்பி போனாக்க இரநூறுபாயில் அந்த புத்தகம் கிடைக்கும் வேறு ஒரு பப்ளிகேஷன்ஸில். அப்போ கடுப்பாக இருக்கும். சரி வெயிட் பண்ணுவோம் வெயிட் பண்ணுவோம், இந்த புத்தகம் எப்படியா இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து சேரணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேரும் அப்படின்னு நான் அந்த புத்தகத்தை தேடிட்டே இருந்தேன். அப்போ தான் அமேசானில் கூட நிறைய பேர் பார்த்துருக்கேன், அந்த ரேட்டில் தான் இருக்கும், கம்மியாக ஆகாது. அப்போ தான் அமேசானில் எனக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தது, இந்த மாதிரி இந்த புத்தகம், ஏன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்குறேன் இல்லையா அந்த புத்தகத்தை நான் வாங்கணும் வாங்கணும்னு. ஸோ அமேசானுக்கே தெரிஞ்சு இந்த புத்தகம் வந்து இப்போ வந்து ஆஃபரில் வந்திருக்கு அப்படின்னு போட்டிருந்தாங்க. எவ்வளோன்னா நூற்றி எண்பது ரூபாய்க்கு. அதாவது அறநூறுபா இருக்கிற புத்தகம் நூற்றி எண்பது ரூபாய்க்கு எனக்கு வந்து ஆஃபரில் கிடச்சிது. ஒரு நாற்பது ரூபா டெலிவரி சார்ஜ் போட்டாங்க, பரவாயில்ல. இரநூத்தி இருபது ரூபாய்க்கு அந்த புத்தகத்தை நான் வாங்கினேன். எந்த ஒரு டேமேஜுமே இல்லை, பிரிண்டட் மிஸ்டேக் இருந்ததுன்னா எதுவுமே கிடையாது, எல்லாமே சூப்பராக இருந்தது அந்த புத்தகம். ஸோ அப்போ தான் நினச்சிட்டேன், இதுக்கப்புறம் புத்தகங்களை வந்து ஒரு நல்ல புத்தகங்களை வாங்கணும்னா வந்து நம்ம வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி ஒரு காசு அதிகமாக இருக்கிற புத்தகங்களை நம்ம வந்து அமேசான்லேயே பார்ப்போம், நமக்கு வந்து நிறைய ஆஃபர் தராங்க அப்படிங்கிறதுனால நான் அமேசானில் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து சர்ச் பண்ணிகிட்டே இருப்பேன். டெலிவரி சார்ஜ் வந்து எல்லா புத்தகங்களுக்கும் வந்து போட்டிருக்க மாட்டாங்க. சில புத்தகங்களும் வந்து ஃப்ரீ டெலிவரி இருக்கும், அதையும் நான் தேடி பார்ப்பேன். ஒரு புத்தகம் வாங்கினா நான் ஃபஸ்ட்டு போய் அமேசானில் தான் செக் பண்ணுவேன், அந்த புத்தகத்து வந்து ஃப்ரீ டெலிவரி இருக்குதா அப்படின்னு, ஆஃபரில் தான் இருக்குதான்னு. இருந்தால் அமேசான்லேயே வாங்கிடுவேன். அதை தாண்டி தான் வந்து இந்த புக் ஃபேருக்கு போகிறதாகட்டும், அதன் பிறகு இந்த வேறு வெப்சைட்டில் போய் தேடி வாங்குறதா இருக்கட்டும். ஏன்னா வந்து அந்த புத்தகம் நமக்கு நிறைய தெரியும், அதுக்கப்புறம் போய் புக் ஃபேரில் போய் அது வாங்கணுன்றது இல்லை இல்லையா, அதனால் வந்து அமேசானில் வாங்கிடுவேன். அடுத்ததாக வந்து நான் இந்த புக் வெப்சைட், வேறு சில புக் வெப்சைட்டும் இருக்குது, அதுலேயும் நான் புத்தகங்கள் வாங்குவேன். உதாரணத்துக்கு பனுவல், காமன் ஃபோக்ஸ், மெரினா புக்ஸ், இதெல்லாம் வந்து புத்தகங்களை செல் பண்ணுற வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் நான் வாங்கினது அப்படின்னா வந்து மெரினா இது வரைக்கும் நான் வாங்கினதில்லை. அடுத்த வந்து காமன் ஃபோக்ஸில் ஒரு ரெண்டு வாட்டி வாங்கியிருக்கேன். அடுத்ததாக வந்து பனுவலில் தான் வந்து நான் அதிகமாக வாங்கியிருக்கிறேன். இப்போ வரைக்கும் பனுவலில் தான் நான் வாங்குகிறேன். ஏன்னா வந்து ஒரு அது தெரில, அந்த இடத்துல செட் ஆகிடுச்சு எனக்கு. முதல்ல நான் காமன் ஃபோக்ஸ் தான் வாங்கியிருந்தேன். சரி பனுவலில் ஒரு முறை ஆர்டர் பண்ணி பார்ப்போமே எப்படி தான் இருக்குது அவங்களோட சர்வீஸு அப்படின்னு பனுவலுக்கு போனேன். அங்கே கொஞ்சம் நல்லா இருந்தது, எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்ததுனால நான் அங்கேயே செட்டில் ஆகிட்டேன். இந்த ஆன்லைன் வெப்சைட்டில் வாங்குறதுக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்னா, ஒரு வைட் ரேஞ்சு நமக்கு இருக்கும். எந்த புத்தகத்தையும் நம்ம போய் இங்கே தேடி எங்கெங்கேயோ போய் அலையணும் அவசியம் கிடையாது. ஒரு புத்தகம் வந்து எங்கேயோ இருக்குது அப்படின்னா இதில் நம்ம சர்ச் பண்ணி கொண்டு வந்துடலாம். நிறைய ஆப்ஷன்லாம் இருக்கும், ஃபில்டர் ஆப்ஷன்லாம் இருக்கும். கதை புத்தகம் வேணும்னா கதை புத்தகத்தை நம்ம கிளிக் பண்ணால் போதும், கதை புத்தகங்கள்லாம் வரும். அதே மாதிரி குழந்தைகளுக்கான புத்தகம் வேணும்னா குழந்தைகளுக்கான செக்ஷனை கிளிக் பண்ணால் குழந்தைகளுக்கான செக்ஷன்லாம் வரும். இன்றைக்கி எந்த புத்தகங்கள்லாம் வந்து எல்லாராலையும் வாங்கப்படுது, ட்ரெண்டிங்கில் எந்த புத்தகம் இருக்குன்னா அதிலே சொல்லுவாங்க. இந்த புத்தகத்தை நிறைய பேர் வாங்கியிருக்காங்க அப்படின்னு அதையும் சொல்லியிருப்பாங்க. சாகித்ய அகாடமி விருது வாங்கின புத்தகங்களையும் வந்து தனியாக செக்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு புத்தகங்களை செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த வெப்சைட்டில். எல்லாத்துக்கும் மேலே ஐநூறுரூபாய்க்கு மேலே நீங்கள் புத்தகம் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி வேறு. அதில் இந்தியாவில் எந்த மொழி நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்போது நல்ல விஷயமா இருந்தது. சில பேருக்கு வந்து நான் புத்தகம் வாங்கும்போது எனக்கு வந்து ஒரு ஒரு வாரம் ஆகும், டென் டேஸ் ஆகும். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சில பேருக்கு மறுநாளே வந்து டெலிவரி ஆகியிருக்குது. அது வந்து அவங்களுடைய இடத்த பொறுத்து. என்னுடைய இடத்துக்கெல்லாம் வந்து ஒரு வாரம் ஆகியிருக்குது, சில பேருக்கெல்லாம் மறுநாளே இருக்குது. அது அவங்களுடைய இடங்களை பொறுத்து. ஸோ அதனால் இந்த புத்தகங்களை இந்த மாதிரி ஆன்லைன் வெப்சைட்டில் வாங்குறது நல்ல விஷயந்தான். எனக்கு வந்து டேமேஜான புத்தகங்கள்லாம் வந்து எதுவும் கிடைச்சதில்லை. அதே மாதிரி ஃபோன் நம்பர் அதில் கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு ஏதாவது அதில் பிரச்சனைகள்லாம் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னாலும் அதையும் அவங்க சீக்கிரமாக வந்து ரெக்டிஃபை பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ பண்ணும்போது எனக்கு ஒரு நல்ல கம்யூனிகேஷன் இருக்குது. அதனால் அந்த இடம் எனக்கு செட் ஆகிடுச்சு. காமன் ஃபோக்ஸ்லேயே அதே மாதிரி தான் ரெகுலராக வாங்கினதுனால இது என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். சரி, இந்த வெப்சைட்லேருந்து எப்படி வந்து புத்தகங்களை ஆர்டர் பண்ணுறது, எப்படி பை பண்ணுறது அப்படின்னா, அது ஏதோ ஒரு டியூட்டோரியல் மாதிரி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னா போடலாம் மாட்டேன். அந்தளவுக்கு அது வந்து கம்பஸ் ஸ்டோர்லாம் கிடையாது. நார்மலாக அமேசானில் ஃப்ளிப்கார்ட்டில் நம்ம எப்படி புத்தகம் வாங்குறோம் அதே மாதிரி தான் அந்த வெப்சைட்லேயே வாங்க போகிறோம். அதே மாதிரி இந்த புத்தகங்களை சொல்லும்போது நிறைய பேர் இந்த புத்தகத்தோட லிங்க் கொடுங்க லிங்க் கொடுங்க நிறைய பேர் கேட்டுருக்கிறீங்க. அது வந்து என்னென்னா, ஒரு பொருள் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பொருள் குறித்தான ஒரு சின்ன மெனக்கடல் நமக்கு இருக்கணும். அப்போ தான் அந்த பொருளுக்கும் மரியாதை, வாங்கி படிக்கிற நமக்கும் மரியாதை. இந்த புத்தகம் நல்ல புத்தகம்னு நான் சொல்லிட்டேன், அதுக்கு உண்டான லிங்க்கும் கொடுத்துருங்க, நான் கிளிக் பண்ணி உடனே வாங்குவேன் அப்படின்றலாம் வந்து புத்தகத்துக்கு நாம் செய்கிற ஒரு அவமரியாதையாக நான் நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சமாக தேடல் இருக்கணும் இல்லையா? இன்றைக்கி வந்து ஒரு புத்தகத்தை வாங்குறதுன்றது வந்து ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. உதாரணத்துக்கு கழுவேறிக்குன்னு ஒரு புத்தகத்தை சொல்கிறேன், லதா அவர்கள் எழுதிய கழுவேறிக்குன்னு ஒரு புத்தகத்தை சொல்கிறேன். அந்த புத்தகத்தை நீங்கள் கூகுள் பண்ணாலே அதுவே நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணி காட்டிடும், இந்த இடத்துல இந்த வெப்சைட்லாம் இருக்குது வாங்கிக்கிறியா அப்படின்னு. நம்ம கிளிக் பண்ணி ஆர்டர் கொடுத்தாலே வந்து வீட்டுக்கு சேர்ந்துடும். இதுக்கு ஒரு தன்னை லிங்க் கொடுங்க லிங்கு கொடுங்க லிங்கு கொடுங்கன்னு சொல்லும்போது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்தளவுக்கு நம்ம பின்தங்கி இல்லை, நம்ம ரொம்ப நாலேஜெல்லாம் வந்து கெயின் ஆகி வந்திருக்கிறோம். ரொம்ப எளிமையாக்கணுன்றதெல்லாம் வந்து நம்ம அந்த புத்தகங்களுக்கு செய்கிற அந்த புத்தகங்களுக்கு செய்கிற அவமரியாதையாக நான் நினைக்கிறேன். அதனால் இந்த லிங்க்கில் தயவு செஞ்சு கேட்காதீங்க. புத்தகங்களை வாங்கி நீங்களே சர்ச் பண்ணி படிங்க, சரியா? லிங்க்லாம் வந்து நான் கண்டிப்பாக தரமாட்டேன். அதுக்காக தான் அந்த வீடியோவை போட்டிருக்கிறேன். புத்தகங்களை ரிவ்யூ பண்ணுறதை தாண்டி இந்த வீடியோ இந்த புத்தகத்தை இந்த இந்த வீடியோவை மேக் பண்ணுறதுக்கான காரணமே வந்து புத்தகங்களை நீங்களே தேடி கண்டுபிடிங்க. அது தேடி கண்டுபிடிக்கணும்னா அது சந்தோஷம். ஒரு பொருள் நம்ம தொலைக்கிறோம், அந்த புத்த பொருள் நம்ம தேடி கண்டுபிடிக்கும் போது தான் நமக்கு அந்த சந்தோஷம் கிடைக்குது. அப்பாடா கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னு போகும்போது அந்த சந்தோஷத்தை வந்து ஏன் நீங்கள் புத்தகங்கள் மேலேயே வந்து பயன்படுத்த மாட்டேன்றீங்கன்னு தோணுது. அதனால் ஏதோ ஒரு புத்தகம் நல்லா இருக்குதுன்னு சொன்னால், யாராவது சொன்னால் அதை நீங்களே வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஆன்லைனில் கிடைக்கலனாலும் அதை குறித்து தேடுங்க. ஒரு ஒரு ரெண்டு வருஷம் நம்ம தேடி அந்த புத்தகத்தை கிடைக்கும்போது அது ரொம்ப ப்ரீஷியஸான ஒரு புத்தகமாக இருக்கும். சரி, ஒவ்வொரு புத்தகத்துக்கும் ஒரு ஒரு கதை இருக்கணும். அப்போ தான் அந்த அந்த புத்தகத்துக்கு நம்ம செய்கிற ஒரு ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு நல்ல புத்தகத்தை நம்ம உதாரணத்துக்கு கழுதை இருக்கை அப்படின்னு அந்த புத்தகத்தை படித்தேன். அதை படித்ததுக்கு பிறகு இந்த புத்தகத்தை பற்றி யார்கிட்டயே நான் சொல்லணுமே, நல்ல புத்தகங்களை படிக்கும்போதெல்லாம் அந்த ஆர்வம் இருக்கும். நான் யார்கிட்ட இந்த புத்தகத்தை படுறடி நல்லா இருக்கும்டா அப்படின்னு நம்ம எனக்கு அந்த சொல்கிற அந்த ஆர்வம் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த கதை இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி நீங்கள் புத்தகத்தை தேடி வாங்கும்போதும் அந்த கதை உங்களுக்கு இருக்கும். அப்படி இருந்தால் தான் அந்த புத்தகத்தை நம்மளால் அந்த லவ் பண்ணி அந்த <laughs> சரி, ஓகே. ஸோ இதுதான் இந்த மூணு மெத்தடில் தான் நான் வாங்குவேன். புக் ஃபேரில் வாங்குவேன், அமேசானில் வாங்குவேன், இல்லை அந்த வெப்சைட்டுங்களை வாங்குவேன். இது மூணு மெத்தடில் தான் நான் வாங்குவேன். இந்த செகண்ட் ஹேண்டில் புத்தகம் வாங்குறதை பற்றி சொல்லவே இல்லையே, எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்குற மாதிரியே புத்தகங்களை சொல்கிறீங்களே, புது புத்தகங்களை எப்படி வாங்குறதுன்னு சொல்கிறீங்களே, இந்த செகண்ட் ஹேண்ட் புத்தகங்கள்லாம் வந்து எங்கே விற்கிறாங்க, அது எப்படி வாங்குறது, எங்களால் அந்தளவுக்கு அஃபோர்ட் பண்ணி வாங்க முடியாது, செகண்ட் ஹேண்ட் புத்தகம் தான் நான் வாங்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் செகண்ட் ஹேண்ட் புத்தகங்களை வாங்க மாட்டேன். ஏன்னா புத்தகமும் காதலியும் ஒன்று அப்படின்னு நினைக்கிறவன் நான். அந்த புத்தகத்துடைய முதல் காதலனாக நான் இருக்கணும்னு நினைப்பேன். இதனடா இது பிற்போக்குத்தனமான ஒரு எண்ணமாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த புது புத்தகங்களை வாங்கி படிக்கும்போது அதில் இருக்கிற அந்த ஸ்மெல்லு அதெல்லாம் வந்து ஒரு ஒரு நல்ல ஃபீலிங்கை கொடுக்கும். அது ஒவ்வொரு பக்கங்களையும் நான் வந்து அதை ரசித்து படிக்கும்போது அது கொடுக்குற ஒரு ஃபீலிங் தனி தான். அந்த புத்தகத்தோடு நம்ம பேசுவோம், அது கூட நம்ம சிலாகிச்சு விளையாடுவோம். அந்த அனுபவங்கள் வந்து எனக்கு செகண்ட் ஹேண்ட் புத்தகங்களை வந்து தருமா அப்படிங்கிறது தெரியல. அதனால் நான் செகண்ட் ஹேண்ட் புத்தகங்களை வாங்கினதில்லை. எவ்வளோ காசு அதிகமாக இருந்தாலும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி கூட அந்த புத்தகத்தில் வாங்கி படிப்பேன். ஆனால் அது புது புத்தகங்களாக இருக்கணும்னு நினைப்பேன். இல்லை எங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் புத்தகம் தான் வேணும் அப்படின்னா யூடியூப்பில் நிறைய வீடியோ இருக்கும், அதை பாருங்கள். வேறு எங்கேயாவது இல்லை கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள் செகண்ட் ஹேண்ட் புத்தகங்கள்லாம் எங்கே விற்கிறாங்க அப்படின்னு. ஸோ எனக்கு அதை பற்றின நாலேஜ் எனக்கு கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் நாகரிகமான முறையில் தெரிவிங்க, அது ரொம்ப முக்கியம். நன்றி.